ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபுதேவா படத்தில் இதை பண்ணிட்டேன். ஸோ இப்போ நினச்சா கூட எனக்கு மனசு ரொம்ப உறுத்துது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசியிருக்காரு நடிகை மீனா. ஸோ அப்படி என்ன பிரபுதேவா கூட பண்ணார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் நடிகை மீனா தென்னிந்திய மொழி படங்களில் பல படங்களில் வந்து நடித்தார். எல்லாமே வந்து தனக்கான ஒரு தனித்துவத்தை வந்து வச்சுக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருடைய கண்ணக்குழி அழகுல விழாத நடிகர்கள் ரசிகர்களே கிடையாது. ஸோ வெள்ளித்திரை மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலும் சில நிகழ்ச்சிகளை வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ ரசிகர்கள் வட்டாரத்தில் வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் பெரும்பாலான பெண் ரசிகர்களும் ஆண் ரசிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்கள் பல பேரோட இணைஞ்சு நடிக்கக்கூடிய இவர் சமூக வலைதள பக்கத்தில் இப்போ ரீசெண்டாக பிஸியாக இருக்கிறாரு. ஸோ 90s கிட்ஸோட கனவு கன்னியாக திகழ்ந்த மீனா எல்லாருமே வந்து கண்ணழகி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் ஒரு ராசாவின் மனசில் அப்படின்னு சொல்லி முதல் முதலாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் முதல் படத்துலேயே அவருடைய நடிப்பும் அந்த படமும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது. ஸோ நடிகை மீனாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான படங்களில் அவர் வந்து இழுத்து போத்திட்டு தான் நடிப்பார். அதாவது சீன்ஸில் பாடல் காட்சிகளை விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் அதிகமாக கிளாமர் காட்டாமல் தேவையான அளவு மட்டும் கிளாமர் காட்டி நடிப்பதை மட்டும் தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ எந்த அளவுக்கு தேவையான கிளாமர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நடிகை மீனாவை வந்து அவருடைய தொப்புள் குழியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியான சீன்ஸ், இல்லைனா வந்து பாடல் காட்சிகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு புடவையை கட்டிட்டு நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மழையில் நனையிற மாதிரியும் அப்புறம் வந்து அந்த புடவையை உருகுற மாதிரியும் ஜாக்கெட்டோட நனைய விட்டுட்டு நடக்க வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கிளாமர் காட்சிகளை நடிகை அதிகமாக வந்து மீனா வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். பட் சீன்ஸில் ரொம்ப குடும்பப்பாங்கான இழுத்து போத்திட்டு இளைஞர்களை வந்து கொண்டாடக்கூடிய அழகான ஒரு நடிகை தான் வந்து பார்க்கப்படுறாங்க. ஸோ கிளாமர் அந்த அளவுக்கு சீன்ஸில் காட்ட மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் இவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் என்னன்னா வந்து கிளாமர் குறித்து அந்த காட்சிகளை நடிப்பது குறித்து உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது, உங்களுடைய தாட்ஸ் என்னன்னு கேட்கப்பட்டுச்சு. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். ஸோ அவருக்கு வந்து மீனா நடித்த பெரும்பாலான படங்களில் நீச்சலுடையவர் வந்து நடிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த காலத்திலேயே இது போன்ற ஒரு கிளாமர் காட்சிகள் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தவிர்த்துட்டே இருந்திருக்காரு. இதனை அடுத்தவர் ஒரு முறை வந்து இந்த மாதிரியான கிளாமர் காட்சிகளை வந்து ஏன் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இவர்கிட்ட வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்வைஸ் கொடுத்தவங்களுக்கு நன்றின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க சொல்லலைன்னா நம்ம மீனாவை வந்து அந்த மாதிரி சீன்ஸ்லாம் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இதை தொடர்ந்து இவர் அப்படி ஒரு காட்சியில் நடித்து ஏன் தான் பார்க்கக்கூடாது, ஒரு முயற்சி தானே அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த டைமில் அவருக்கு அந்த மார்க்கெட்டும் வந்து கம்மியாச்சு. ஸோ மார்க்கெட்டும் கம்மியாக இருக்குது, மார்க்கெட்டை தக்க வைக்கணும்னா கவர்ச்சி வேணும். ஸோ அந்த கவர்ச்சியும் நம்ம ஒரு ஸ்டெப் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த நீச்சல் உடையில வந்து தோன்றியிருப்பார் அந்த சீன்ஸில். ஸோ அடுத்து அந்த நீச்சல் உடை காட்சியில் நடிக்க ஒரு படத்தில் வந்து புக்கும் ஆயிட்டாரு. ஸோ அதுவும் வந்து பிரபுதேவாவுடன் இணைஞ்சு நடிக்கக்கூடிய அந்த படத்தில் நீச்சல் உடையில் நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த காலத்தில் பிரபுதேவா கூட இவர் வந்து கிசுகிசுக்கப்பட்டார். ஸோ அவரோட வந்து காதலில் இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்கு. ஸோ அதன் விளைவாக தான் அவர் பிரபுதேவா என்ன மாதிரி சொல்றாரோ அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து நடிக்கிறதுக்கு தயாராக இருந்தார். கண்ணை மூடிட்டு எந்த ட்ரெஸ்ஸு தன்னுடைய முன்னழகை வச்சு வந்து பிரபுதேவா மேலே போய் நசுக்கிறது, வெறும் முன்னழகு மட்டும், அந்த உடம்பு பின்னாடி இருக்கும், அந்த முன்னழகு மட்டும் பிரபுதேவாவோட நெஞ்சில் போய் வந்து போய் முட்டணும் அப்படின்ற மாதிரியான சீன்ஸும் வந்து நிறைய நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த சீன்ஸ்லாம் நடிக்கிறதுக்கான காரணம் பிரபுதேவா மேலே இவர் கொண்ட அந்த காதல் தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த முதல் முறையாக அந்த நீச்சல் ஸ்விம்சூட்டை போட்டுட்டு வெளியே வரும்போது மேக்கப் ரூம்லேருந்து வெளியே வர சொன்னபோது என்னால் வெளியே வரவே முடியல, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு, உறுத்தலாக வந்துச்சு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எப்படி நான் வெளியே வர்றது, இதை வச்சு நான் எப்படி வந்து இந்த சீனில் நடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே தயக்கமாக இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ இதுதான் அந்த நீச்சல் சீன். இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முன்னழகை வச்சு அந்த பிரபுதேவா மேலே போய் இடிக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அந்த சீன் தான் அது. ஸோ இந்த மாதிரியான பாடல் காட்சிகள்லையும் சரி ஏகப்பட்ட, அதாவது மீனாவோட ஜாக்கெட் மேலே கை வச்சு இழுக்கிற மாதிரியான சீன்ஸ், இந்த இடுப்பில் கை வச்சு இழுக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் மீனா நடிச்சதே கிடையாது. முதல் முறையாக இவர் கூட தான் நடிச்சார். அதுக்கான காரணம் காதல். ஸோ இப்போ இந்த வில்லு படத்தில் வந்து நயன்தாரா வந்து எல்லை மீறிய கவர்ச்சியை நடிச்சிருப்பார் இல்லையா? ஸோ அதுக்கான காரணமும் நயன்தாரா பிரபுதேவா காதல் தான். ஸோ தன்னுடைய காதல், தன் மேல இருக்கக்கூடிய காதலை வந்து அந்த நடிகைகளை வச்சு பயங்கரமாக வந்து கவர்ச்சியாக யூஸ் பண்ணிப்பார் அப்படின்றது அந்த காலத்துல இருந்தே வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த சீனில் வச்சு செஞ்சிருப்பாருன்னு தான் சொல்லணும். ஸோ நடிகை மீனாவுடைய கவர்ச்சியான சீன்ஸ் எல்லாம் வந்து ஒரு வீடியோவாக போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா அவர் வந்து மலையாள படத்திலும் சரி, தமிழ் படத்திலும், தெலுங்கு என்ற கன்னட படத்துல வந்து எக்கச்சக்கமான கவர்ச்சி காட்டியிருப்பாரு. நிறைய பேர் அதை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ நடிகை மீனா கவர்ச்சி காட்டினாலும் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போட்டுருவோம். ஸோ இப்போ வந்து இந்த சீன் நடிக்கும்போது மற்ற அப்போ தான் வந்து எனக்கு புரிஞ்சுது, மற்ற கவர்ச்சியான நடிகைகள் இப்படி இன்னும் இதை விட கம்மியாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நடிக்கிறாங்களே, ஸோ அவங்கள பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து கிடைச்சிது. ஸோ அவங்க மத்தியில் வந்து எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் பேசின இந்த விஷயம் வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. ஸோ நடிகை மீனா இப்போ கவர்ச்சி காட்டினாலும் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு சீனும் அந்த பேச்சும் எழுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.